வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. அமரதீபம் படம் திரைக்கு வந்த காலகட்டங்களில் திமுகவின் சில தலைவர்கள் சிவாஜியை எப்படியாவது கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும் என வேலை செய்து கொண்டிருந்தார்கள். கழகத்தின் நிகழ்ச்சிகளுக்கு சிவாஜியை அழைக்கக்கூடாது என வாய்மொழி உத்தரவை இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இட்டார்கள். சிவாஜி தனது உழைப்பையும் சொந்த பணத்தையும் திமுகவிற்காக செலவிட்டு மேடையில் நடிக்காத ஒரு இயல்பான மனிதனாக வாழ்ந்தார். பதவியை மட்டுமே குறிக்கோளாய் வைத்து பந்தயத்தை நடத்தி கொண்டிருந்தவர்களுக்கு சிவாஜியின் இயல்புத்தன்மை பெரிய இடைஞ்சலை ஏற்படுத்தியது. எங்கே மக்கள் சிவாஜி என்ற உண்மை மனிதனின் பக்கம் சாய்ந்து விடுவார்களோ என அஞ்சினார்கள். அண்ணாவின் வளர்ப்பில் தன்னை பரிமாணப்படுத்திக் கொண்ட சிவாஜிக்கு கூடிய கூட்டம் சராசரி அரசியல்வாதிகளுக்கு தலைவலியாய் மாறியது. சிவாஜியை அவமானப்படுத்தி கட்சியில் இருந்து வெளியேற்றும் சூழ்ச்சியை கையில் எடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தமிழகத்தை கோரப்புயல் ஒன்று கடுமையாக தாக்கியது. தமிழ்நாடு முழுவதும் வெள்ளக்காடாக மாறி ஏரி குளங்கள் உடைப்பிடித்து வெள்ளம் ஊருக்குள் பாய மக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து கடும் துன்பத்தில் தவித்தார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவதற்காக ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசு நிவாரண நிதி திரட்டியது. அரசியல் பாதையில் வளர்ந்து கொண்டிருந்த திமுகவும் மக்களிடம் செல்வாக்கை பெற இந்த சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டு தமிழகம் எங்கும் கழக தொண்டர்களை புயல் நிவாரண நிதி திரட்ட முடுக்கிவிட்டது. அண்ணா கட்டளை இட்டிருக்கிறார் என்றவுடன் அது தனது தலைமேல் கடமை என்று நினைத்த சிவாஜி எந்த உள்நோக்கமும் இன்றி மக்களுக்கு உதவ கிடைத்த வாய்ப்பாக கருதி நிதி திரட்டி தயாரானார். சிவாஜியுடன் கருணாநிதியும் இணைந்து நிதி வசூலில் இறங்குவது திமுக கூடாரத்தில் சிலருக்கு பிடிக்கவில்லை. சிவாஜியை கட்சியை விட்டு வெளியே அனுப்ப காத்திருந்த அவர்கள் நிதி வசூல் செய்ய கிளம்பியவுடன் அண்ணாவிடம் தவறுதலான தகவல்களை சொன்னார்கள். சிவாஜி விஷயத்தில் அண்ணாவின் கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி நின்றவர்களால் கட்டப்படும் சூழல் உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்க மாதத்தில் சிவாஜியும் கருணாநிதியும் புயல் நிவாரண நிதி திரட்ட விருதுநகர் பகுதிக்கு சென்றார்கள். திரையுலகில் வெற்றி நாயகனாக கோலோச்சிக் கொண்டிருந்த சிவாஜியை காண மரங்களில் மக்கள் ஏறி நின்றார்கள். கூட்டம் கட்டுக்குள் அடங்காமல் அலைமோதிக் கொண்டிருப்பதை பார்த்த காங்கிரஸ் இயக்கத்தினர் செய்வதறியாது திகைத்தார்கள். தங்கள் தளபதிகளுக்கு கூடிய கூட்டத்தை கண்டு திமுக தொண்டர்கள் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடிட சிவாஜி கையில் ஒரு வெள்ளை நிற துண்டை விரித்து பிடித்தபடி வீதியில் நின்று பராசக்தி வசனத்தை பேச ஆரம்பித்தார். சிவாஜி வசனம் பேசிய அழகை கண்டு கடை வணிகரான தமிழர் ஒருவர் தன் கடையின் அன்றைய வருவாயின் முழு தொகையையும் புயல் நிதிக்காக சிவாஜியிடம் கொடுத்தார். முதன் முதலாக நிதி வழங்கிய அந்த தமிழரின் பெருந்தன்மையை கண்டு சிவாஜி அவரை தட்டி கொடுத்து பாராட்டினார். விருதுநகரில் உள்ள அத்தனை தெருக்களுக்கும் சிவாஜியும் கருணாநிதியும் நடந்து சென்று நிதி வசூலித்தார்கள். சுட்டெரிக்கும் வெயிலின் தாக்கத்தில் சிவாஜி வியர்வையோடு வீதி வீதியாக நிதி திரட்டியதை பார்த்துக் கொண்டிருந்த பொதுமக்கள் அனுதாபத்தோடு திமுக தொண்டர்கள் சிலரை அழைத்து சிவாஜிக்கு குடை பிடிக்கும்படி சொல்ல, சிவாஜி கடைசி வரை ஒரு சராசரி மனிதராகவே அந்த வெயிலிலும் வீதிகளில் நடந்து சென்று நிதி வசூல் செய்தார். அதிக தொலைவு நடந்ததால் களைப்படைந்த சிவாஜியும் கருணாநிதியும் சோர்வடைந்து சற்று இளைப்பாறுவதற்காக அருகில் இருந்த ஒரு தேநீர் கடையில் சிறிது நேரம் அமர்ந்து கொண்டனர். அந்த கடையில் சுட சுட மசால் வடை போட்டுக் கொண்டிருந்தார்கள். மசால் வடை என்றால் தன் நண்பன் சிவாஜி விரும்பி சாப்பிடுவார் என்பதை தெரிந்திருந்த கருணாநிதி மசால் வடை வாங்கி இருவரும் பங்கிட்டு சாப்பிடத் தொடங்கினர். மசால் வடை சூடாக இருந்ததால் இருவரும் எந்தவித பகட்டுமின்றி ஊதி ஊதி சாப்பிட்டது தொண்டர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. இருவரின் நட்பின் ஆழத்தைக் கண்டு விருதுநகர் மக்கள் ஆவென வாய் பிளந்து ரசிக்க, மக்களோடு மக்களாய் இருந்த அந்த இருவரையும் பாராட்டாதவர்களே இல்லை. சிவாஜி கூட்டணிக்கு விருதுநகர் மக்கள் வசூலில் வஞ்சம் வைக்கவில்லை, வாரி வாரி அளித்தார்கள். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி சிவாஜி நிதி வசூலுக்காக ஏந்திருந்த துண்டை நிரம்பி வழியும்படி செய்தார்கள். விருதுநகர் வீதிகளில் ஆறு கிலோமீட்டருக்கு அதிகமாக நடந்து நிதி வசூலித்த சிவாஜியும் கருணாநிதியும் சென்னை திரும்பினர். பொதுமக்களிடம் புயல் நிவாரண நிதிக்காக வசூலித்த தொகையை திமுகவின் முதன்மை தலைவர்கள் அண்ணாவிடம் கொடுத்தார்கள். சிவாஜியும் கருணாநிதியும் வசூலித்த தொகையில் பாதி அளவு கூட எந்த தலைவர்களும் வசூல் செய்யவில்லை. சிவாஜியின் கடின உழைப்பை புரிந்து கொண்ட அண்ணா சிவாஜியை பாராட்ட நினைத்து அதிக நிதி வசூலித்தவர்களுக்கு சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்படும் என அறிவித்தார். சிவாஜியின் மேல் கொண்டிருந்த அன்பை பறைசாற்ற அண்ணா அந்த விழாவை பயன்படுத்திக் கொள்ள விரும்பினார். அண்ணா தன்னை பாராட்டப் போகிறார் என்ற ஆனந்தத்தில் சிவாஜியின் உள்ள கிடக்கை பரவசத்தில் மகிழ ஆரம்பித்தது. சிவாஜியின் உழைப்பிற்கு அண்ணாவின் கையால் அங்கீகாரமா? இதை அனுமதித்தால் சிவாஜியின் ஆதிக்கத்தில் திமுக இளைப்பாற தொடங்கிவிடும், நம்மை போன்ற மற்ற தலைவர்களும் செல்லா காசாகி விடுவோம் என சிலர் முணுமுணுக்க தொடங்கினார்கள். சிவாஜியை கட்சியில் இனியும் வைத்திருந்தால் அது நம் தலையில் நாமே மண்ணள்ளி போடும் செயலாகிவிடும் என பதறியபடி ஒரு பெரிய கூட்டமே களத்தில் குதித்தது. கண்ணதாசன் கூட அந்த கூட்டத்தோடு நின்றார் என்ற செய்தியும் உண்டு. இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. சிவாஜிக்கு பாராட்டு விழா நடத்த அண்ணா முனைப்புடன் இறங்கியுள்ளார் என்ற செய்தி அண்ணாவின் நண்பர்களான கட்சியில் இருந்த முதன்மை தலைவர்களை முகம் சுளிக்க வைத்தது. அண்ணாவை சந்தித்து விழா திட்டத்தை கைவிடும்படி கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு சிறுபிள்ளைத்தனமான ஒரு காரணத்தையும் சொன்னார்கள். சிவாஜி காங்கிரஸ் அனுதாபிகள் தயாரிக்கும் படங்களில் எல்லாம் நடிக்கிறார், அவரை முன்னிலைப்படுத்தினால் திமுக தொண்டன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என ஒன்றுக்கும் உதவாத சொத்தை காரணத்தை சொன்னார்கள். கழக நிகழ்வுகளில் சிவாஜி முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். புயல் நிவாரண நிதியில் நீங்கள் எல்லோரும் வசூலித்ததை விட அதிகமாக சிவாஜி வசூல் செய்திருக்கிறார். சிறுவயது முதலே கழகம் என்ற உணர்விலே இருந்து வந்திருக்கிறார். கழகம் நிதியின்றி இக்கட்டில் விழுந்த போதெல்லாம் நாடகங்கள் நடத்தி நிதி திரட்டி தந்துள்ளார். அவரை பாராட்டுவதுதானே சரியாக இருக்கும் என்றார் அண்ணா.
வந்திருந்த தலைவர்களோ தங்கள் திட்டத்தை எப்படியும் நிறைவேற்றி விடுவது என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அண்ணா சொன்ன எந்த சமாதானத்தையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணாவின் கைகளை தங்கள் பேச்சு சாதுரியத்தால் கட்டி போட்டார்கள். திமுக கட்சியின் சார்பில் புயல் நிவாரண நிதி திரட்டியவர்களுக்கு பாராட்டு விழா என்ற செய்தி திமுக ஆதரவு இதழ்களில் திடீர் தலைப்புச் செய்தியாக இடம் பிடித்தது. சிவாஜிக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என அண்ணா விரும்பிய போது தடுத்தவர்கள் திடீரென அண்ணா தலைமையில் ஒரு விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்றால் ஏதோ அரசியல் இருக்கின்றது என்பதைத்தான் அது உணர்த்தியது. சேலம் மாடர்ன் தியேட்டர் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பு ஒன்றில் கலந்து கொண்டிருந்த சிவாஜிக்கு பாராட்டு விழா நடத்தப்போகும் செய்தி வார இதழ் வாயிலாக தெரிந்தபோது மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். திமுக தன் உழைப்பை அங்கீகரிக்கப் போகின்றது என்று மனதுக்குள் அவரையும் அறியாமல் ஒரு ஆனந்த கோட்டை எழுப்பியது. விழா நாள் நெருங்க நெருங்க திமுகவினரிடம் ஒருவித பரபரப்பு தொற்றிக்கொள்ள முதன்மையானவர்களுக்கு கட்சி சார்பில் அழைப்புதல் அனுப்பும் வேலை களைகட்ட ஆரம்பித்தது. படப்பிடிப்பில் இருப்பதால் சென்னையில் உள்ள தன் வீட்டில் தனக்கு உரிய அழைப்புதலை கொடுத்திருப்பார்கள் என சிவாஜி நம்பினார். விழா நடப்பதற்கு இரண்டு தினங்களே இருந்தபோது சிவாஜி சேலத்தில் இருந்து தன் வீட்டிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். தாயார் ராஜாமணி அம்மையார் இணைப்பில் வர சிவாஜி ஆவலோடு தன் தாயாரிடம் கட்சியில் இருந்து ஏதாவது அழைப்புதல் வந்ததா என கேட்டார். இல்லை கணேசு, யாரும் வரவில்லையப்பா என தாயார் பதில் சொல்ல சிவாஜியின் முகத்தில் ஏமாற்ற ரேகைகள் கோடிடத் தொடங்கின. தனக்கு எதிராக கட்சியில் ஏதோ ஒரு சதிவலை பின்னப்படுகின்றது என்பதை சிவாஜி உணர ஆரம்பித்தார். ஆனாலும் அண்ணா இருக்கிறார் என்ற தெம்பை மனதிற்குள் வரவழைத்துக் கொண்டு சேலத்தில் இருந்து உடனடியாக சென்னைக்கு திரும்பினார். விழா அன்று தன் வீட்டில் எல்லோரிடமும் விழாவுக்கு போக வேண்டும் என சொல்லிவிட்டு தன்னை கட்சியில் இருந்து அழைக்க வருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு காத்திருந்தார் சிவாஜி. ஓடிக்கொண்டிருந்த கடிகாரத்தின் ஓசையைப் போல சிவாஜியின் மனதும் ஒருவித படபடப்பில் துடித்துக் கொண்டிருந்தது. சிவாஜியை அவமானப்படுத்தி கட்சியை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற திட்டத்தின் உச்சகட்ட நாள் அதுவென்று சிவாஜிக்கு தெரியவில்லை. சிவாஜியோடு உண்டவர்கள், உறவாக கைகோர்த்து சுற்றியவர்கள் பின்னால் இருந்து இயக்க சிவாஜி என்ற மாபெரும் மாற்றலை திமுகவை விட்டு தூக்கி எறியும் படலம் ஆரம்பமானது. பாராட்டு விழா நிகழ்ச்சிக்கு யாரும் சிவாஜியை அழைக்கவில்லை. அண்ணா தலைமையில் கோலாகலமாக விழா நடந்தது. அதிக நிதி வசூல் செய்ததற்காக மாற்று முகாம் நடிகர் பாராட்டப்பட்டார். சிவாஜிக்கு எதிராக அந்த மாற்று முகாம் நடிகரை களம் இறக்க ஒரு சிலர் பல நாள் பட்ட முயற்சியின் பிரதிபலிப்பாக அது இருந்தது. விழாவுக்கு சிவாஜியை அழைத்தீர்களா என அண்ணா மேடையில் கேட்டார். பல முறை சென்று அழைத்தோம், சிவாஜி வரவில்லை என்று கூறிவிட்டார் என மீண்டும் பொய்யை அண்ணாவிடம் கூறினார்கள். சிவாஜிக்கு எதிராக திமுகவில் நடந்த நிழல் போர் கருணாநிதிக்கு தெரிந்திருந்தும் அவர் அமைதியே காத்தார் என்றால் அவருக்கும் அதில் உடன்பாடோ என்ற ஐயம் எழத்தான் செய்தது. நெஞ்சுக்கு நீதி என்ற அவருடைய நூலில் எனது நண்பர் சிவாஜியை சிலர் திட்டமிட்டு திமுகவில் இருந்து வெளியேற்றினார்கள் என குறிப்பிட்டுள்ள கருணாநிதி அவர்கள் யார் என்பதை மட்டும் குறிப்பிடவில்லை.
சிவாஜிக்கு எதிராக திமுகவில் அரங்கேறிய அத்தனை சூழ்ச்சிகளும் அண்ணாவின் பார்வைக்கு எட்டியே இருந்தன. ஆனாலும் அண்ணாவால் அதை தடுக்க முடியவில்லை. தடுக்க அவர் நினைத்திருந்தாலும் அவரால் அது முடியாமல் தான் போயிருக்கும். எல்லாம் அண்ணாவை மீறியே நடந்து கொண்டிருந்தன. திராவிட இயக்கம் தோன்ற காரணமாயிருந்த மிகப்பெரிய தலைவரின் உறவினர் ஒருவர் திமுகவின் முதன்மை புள்ளியாக இருந்தார். அவருடன் அண்ணாவின் நண்பரும் நாடக நடிகருமான பிரபலம் ஒருவரும் இணைந்து சிவாஜிக்கு எதிரான செயல்பாடுகளில் தீவிரம் காட்டினார்கள். சிவாஜியின் வளர்ச்சி பிடிக்கவில்லை என்பது ஒரு காரணமாய் இருந்தாலும் யாரையோ முன்னிலைப்படுத்த ஒரு சிலரால் இவர்கள் இருவரும் இயக்கப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். சிவாஜியோடு நட்பாக இருந்தவர்களின் மறைமுக வேலைகள் அந்த இயக்குதலில் இருந்தது. தகுதியும் திறமையும் இருப்பவருக்கு சூழ்ச்சிகள் தெரிய வேண்டும். அரசியல் களத்தில் சூழ்ச்சிகள் தான் மூல மந்திரம். சூழ்ச்சிகள் தெரியாதவர்களுக்கு என்னதான் திறமை இருந்தாலும் அரசியலில் தாக்கு பிடிப்பது மிக கடினம். சிவாஜிக்கு சூழ்ச்சிகள் தெரியவில்லை. வெளுத்தது எல்லாம் என்ற பால் என்ற நேயத்தோடு நடந்தார். திமுகவில் இருந்த ஒரு சிலர் சூழ்ச்சிகளால் அவரை அடித்தார்கள். அந்த அடி சிவாஜியின் மனதில் என்றும் அழியாத ரணத்தை உருவாக்கிவிட மிஞ்சியது துடிப்பும் தவிப்புமே.